NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஜென்டில்வுமன் திரைப்பட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. Komala Hari Pictures and One Drop Ocean Pictures தயாரிப்பில் இயக்குனர் ஜோஷ்வா சேதுராமன் இயக்கத்தில் விஜோமோல் ஜோஸ், லாஸ்லியா, ஹரி கிருஷ்ணன் முதன்மை பாத்திரங்கள் நடிக்க சமூகத்தில் குடும்ப அமைப்பை பெண்களின் பங்களிப்பை கேள்வி கேட்கும் சமூக அக்கறை மிக்க படைப்பாக உருவாகியுள்ள திரைப்படம் ஜென்டில்வுமன். விரைவில் திரைக்கு வரவுள்ள இப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா படக்குழுவினருடன் திரை பிரபலம் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தயாரிப்பாளர் ஹரி பாஸ்கர் பேசியதாவது: ஸ்கூலில் பேச கூப்பிட்டாலே ஓடி போயிடுவோம். இந்த மேடை பதட்டமாக இருக்கிறது. இந்த படத்தின் கதை கேட்ட உடனே படி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இயக்குனர் சொன்ன மாதிரியே படத்தை எடுத்தார். எந்த செலவும் இழுத்து விடவில்லை. மிக அழகாக படத்தை முடித்தார். எல்லோருக்கும் நன்றாக நடித்துள்ளனர். படம் நன்றாக வந்துள்ளது. அனைவருக்கும் நன்றி என்றார். ஒன் டிராப் ஓசியன் பிக்சர்ஸ் சார்பில் தயாரிப்பாளர் லியோ பேசியதாவது: ஜென்டில்வுமன் கதையை ஜோஷ்வா சொன்னபோது இப்படத்தில் அழுத்தமான கதை இருப்பது புரிந்தது. மிக தெளிவாக சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய கருத்து கதையில் இருந்தது. இந்த கதை பிடித்து எதையும் யோசிக்காமல் தயாரிக்க முன் வந்த தயாரிப்பாளர்கள் ஹரிபாஸ்கர், கோமலா மேடம் இருவருக்கும் நன்றி. இப்படத்தை புரிந்து கொண்டு உழைப்பை தந்த கலைஞர்கள் நடிகர் லிஜோமோல் ஜோஷ், லாஸ்லியா, ஹரிகிருஷ்ணன் அனைவருக்கும் நன்றி. இந்த படம் நிச்சயம் வரவேற்புக்குரிய படமாக இருக்கும் என்றார். இந்த படத்தை வெளியிடுபவர் உத்ரா புரொடக்ஷன்ஸ், அவருக்கும் நன்றி என்று கூறினார். எடிட்டர் இளையராஜா சேகர் பேசும்போது, இயக்குனர் ஜோஷ்வாவை இந்த படத்திற்கு பிறகு அனைவருக்கும் தெரியும். தயாரிப்பாளர் ஹரிசார் இன்றுதான் அவரை நேரில் பார்க்கிறேன். படத்திற்காக கேட்ட அனைத்தையும் தந்துள்ளார். லிஜோமோல் ஜோஷ், லாஸ்லியா, ஹரிகிருஷ்ணன் மூவருடைய நடிப்பையும் திரையில் பாருங்கள், அசைத்திருக்கிறார்கள். கோவிந்த் வசந்தா இசை படத்துக்கு மிக பெரும் பலம். ஒளிப்பதிவு காத்தவராயன் மிக சிறப்பாக செய்துள்ளார். யுகபாரதி அண்ணா வசனங்கள் பாடல்கள் எழுதியுள்ளார். அவர் இந்த படத்துக்கு பெரிய பலமாக இருக்கிறார். அவருக்கு நன்றி என்றார். நடிகை தாரணி பேசும்போது, எனக்கு வாய்ப்பு தந்த இயக்குனருக்கு என் நன்றி, என் தயாரிப்பாளருக்கு நன்றி. என் கோ ஆக்டர்ஸ் லிஜோமோல் ஜோஷ், லாஸ்லியா, ஹரிகிருஷ்ணன் மூவரிடம் வேலை பார்த்தது நல்ல அனுபவம். மூவருக்கும் நன்றி. படம் மிக சிறப்பாக வந்துள்ளது. மார்ச் 7ஆம் தேதி திரைக்கு வருகிறது. அனைவருக்கும் ஆதரவு தாருங்கள் என்றார். ஒளிப்பதிவாளர் காத்தவராயன் பேசும்போது, உங்கள் படத்தை வாழ்த்த வந்த திரை ஆளுமைகளுக்கு நன்றி. இப்படத்தை தயாரித்த தயாரிப்பாளருக்கு நன்றி. லிஜோமோல் ஜோஷ், ஹரிகிருஷ்ணன் இருவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். அவருடைய படங்கள் பார்த்திருக்கிறேன். எனக்கு லாஸ்லியா எப்படி நடிப்பார் என தயக்கமாக இருந்தது. ஆனால் படம் பார்த்த பிறகுதான் தெரிந்தது மூன்று பேருமே மிக அற்புதமாக நடித்துள்ளார்கள் என்பது தெரிந்தது. உத்ரா புரொடக்ஷன் சார்பில் ஹரி உத்ரா பேசும்போது, எங்கள் நிறுவனத்தை தொடர்ந்து வெளியிட்டு வரும் அனைத்து படங்களுக்கும் ஆதரவு தந்து வருகிறீர்கள். ஜென்டில்வுமன் இதுவரை நாங்கள் வெளியிட்ட படத்திலிருந்து வித்தியாசமான படமாக இருக்கும். இந்த படத்தை வெளியிட எங்களுக்கு வழி ஏற்படுத்தி தந்த ரிஸ்வான் அண்ணனுக்கு நன்றி. தயாரிப்பாளர்கள் ஹரிபாஸ்கர், கோமலா மேடம் மற்றும் நேதாஜி சார் ஆகியோருக்கு நன்றி. இயக்குனர் ஜோஷ்வா எந்த ஒரு விஷயத்தையும் மிக எளிதில் ஒத்துக்கொள்ள மாட்டார். எந்த விஷயமாக இருந்தாலும் மிக சரியாக இருக்க வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருப்பார். இந்த படத்தின் ரிலீஸுக்கு அவரும் நானும் இணைந்து நிறைய ஐடியாக்கள் ரிலீஸ் செய்து வைத்திருக்கிறோம். மார்ச் 7ஆம் தேதி இந்த திரைப்படம் திரையரங்கில் வெளியாகிறது. இந்த படத்திற்கு அனைவரும் ஆதரவு தாருங்கள், நன்றி என்றார். ஆர்ட் டைரக்டர் அமரன் பேசும்போது, இயக்குனர் ஜோஷ்வா எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். உதவி இயக்குநராக நிறைய பேர் என்னிடம் கதை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதை சாத்தியமாக்குவது என்பது பெரிய கஷ்டம் என எனக்கு தெரியும். இத்தனை சிக்கல்களுக்கு மத்தியிலே அதை சாத்தியமாக்கியிருக்கிறார். என்னை நானே நம்மால் முடியும் என தட்டி கொடுத்து கொண்டது ஜோஷ்வா பார்த்து தான்.
19 நாளில் அவர் இந்த படத்தை எடுத்துள்ளார். சினிமாவில் சிலருக்கு எல்லாமும் கிடைக்கும், ஆனால் அதை பயன்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஜோஷ்வா அதில் வெற்றி பெற்றுள்ளார். இதற்கு இந்த மொத்த டீமுக்கும் நான் நன்றி கூறுகிறேன் என்றார். இயக்குனர் லெனின் பாரதி பேசும்போது, யுகபாரதி தான் இவ்விழாவிற்கு என்னை அழைத்தார். ட்ரெய்லர் மிக அற்புதமாக இருந்தது. 19 நாட்கள் எடுத்ததாக சொன்னார்கள். அப்படி எடுக்கும்போது போதாமையால் பல தவறு காட்சிகள் தெரியும். ஆனால் இந்த படம் படு கச்சிதமாக இருந்தது. அதிலிருந்து அடர்வு மிக அருமையாக இருக்கின்றது. பார்க்க பிரமிப்பாக இருக்கிறது. நிச்சயம் இந்த படம் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும் என்றார். இயக்குனர் ராஜமுருகன் பேசும்போது, இயக்குனர் ஜோஷ்வா யுகபாரதி அண்ணன் மூலமாக தான் பழக்கம். அவர் முதலில் இந்த கதையை சொன்ன போது இந்த படத்தின் பெயரே வேறு. ஆனால் அதைவிட ஜென்டில் உமன் டைட்டில் மிக பொருத்தமாக உள்ளது. ஜென்டில் மேன் பற்றி மட்டும் பேசும் உலகில் ஜென்டில் உமன் பற்றியும் பேச வேண்டும். அதை ஜோஷ்வா செய்துள்ளார். சென்சாரில் இருந்து ஒரு நாள் போன் செய்தான். இத்தனை கட் என்ன செய்வது என்றான். சென்சாரில் அதிகம் பாதிக்கப்பட்டவன் நான் தான். இதையெல்லாம் செய் என சொல்லி தந்தேன். இன்றைய நிலைமை அப்படித்தான் இருக்கிறது. இங்கே எல்லாவற்றையும் புனிதப்படுத்துவது தான் மிகப்பெரிய பிரச்சனை. புனிதப்படுத்த நீ யார்? பலர் நம் காலத்துக்கு முன்னே வழக்கத்தை உடைத்து என்னென்னவோ செய்து விட்டார்கள். ஆனால் நாம் அதை தாண்டவே இல்லை. இப்படியான உலகில் புனிதப்படுத்துவதை கட்டுடைப்பது முக்கியம். பெண்களை சக மனுஷியாக பார்க்காமல் கடவுளாக பார்க்கும் சமூகம்தான் மிக ஆபத்தான சமூகம் என்றார். இயக்குனர் ஞானவேல் பேசும்போது, நடிகை லிஜோவுக்காக தான் வந்தேன். அவர் மிக சிறந்த ஆர்டிஸ்ட். அவர் தேர்ந்தெடுத்து நடிக்கும் படங்கள் பிரமித்திருக்கிறது. இயக்குநரிடம் ஏன் ஜென்டில் உமன் என பெயர் வைத்திருக்க என கேட்டேன். இந்த மாதிரியான தலைப்புகளில் ஒன்று ஏதாவது கருத்து இருக்க வேண்டும், இல்லையெனில் கவன ஈர்ப்பு இருக்க வேண்டும். அவர் மிக அற்புதமான பதில் ஒன்றை தந்தார். சராசரி வழக்கத்தை உடைப்பது இதுவரை ஜென்டில் உமன் ஜென்டில்மேன் மட்டுமே கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை மாற்ற ஜென்டில் உமன் வைக்கலாம் என நினைத்தேன் என்று சொன்னார். அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. ஒரு ஸ்டீரியோ டைப்பை உடைப்பது சமூகத்தில் மிக முக்கியம் என நான் கருதுகிறேன். கலைஞனாக ஸ்டீரியோ டைப்பை உடைப்பது மிகவும் முக்கியம். ஸ்டீரியோ டைப்பை உடைத்து தான் அனைத்து மாற்றங்களும் இங்கு நிகழும் என்றார். பாடலாசிரியர் வசனகர்த்தா யுகபாரதி பேசும்போது, 25ஆம் ஆண்டு கால திரை வாழ்வில் நிறைய தம்பிகளை நான் சந்தித்துக்கிறேன். அவர்களில் சிலரை சந்திக்கும் போது அவர் கண்டிப்பாக இயக்குனர் ஆகி விடுவார்கள் நினைப்பேன். அப்படியான தம்பி தான் ஜோஷ்வா. இந்த படத்தை பற்றி நிறைய பேசக்கூடாது. இந்த படத்தை பார்த்துவிட்டு நீங்கள் அனைவரும் அதிகம் பேச வேண்டும் என்பதுதான் எங்கள் விருப்பம். நல்ல படத்துக்கு நீங்கள் எப்போதும் பெரும் ஆதரவு தருவீர்கள். உங்கள் தோள் மீது வைத்துக் கொண்டு கொண்டாடுவீர்கள். இந்த படம் நிச்சயமாக நீங்கள் கொண்டாடுவீர்கள் என்றார். இயக்குனர் ஜோஷ்வா சேதுராமன் பேசும்போது, சினிமா மீது நான் வைத்த காதல் தான் இந்த திரைப்படம். 19 நாள் படத்தை முடிக்க முடியும் என திட்டமிட்டது தான் விட்ட நான் அல்ல, அது என் திட்டம் அல்ல. அது நடக்க காரணம் என்னுடைய படக்குழுவினர் தான். எனக்காக என்னை நம்பி உழைத்தார்கள். அதனால் தான் இது நடந்தது. சென்சாரின் போது ராஜமுருகன் அண்ணன் தான் அறிவுரை சொன்னார். அவர் அறிவுரையால் தான் சென்சாரை முடித்தேன். இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்தாவை பற்றி சொல்ல வேண்டும். அவரது இசை இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட 20 நிமிட காட்சிகள் வெறும் இசையில் மட்டுமே நகரும். அற்புதமாக இசையமைத்துள்ளார். ஆர் அமரன் 20 நாட்கள் என்னுடன் இருந்தார். எட்டு இளையராஜா சேகர் அவரை நான் நிறைய டார்ச்சர் செய்துள்ளேன். ஆனால் அதை தாண்டி என்னுடன் நின்றார். இந்த கதை எழுதியவர்களோடு இதை லிஜோமோலிடம் சொல் என்றார் யுகபாரதி அண்ணன். அவரிடம் இந்த கதையை சொன்ன போது அவர் ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்வி தான் படம் பார்க்கும்போது ரசிகர்கள் கேட்பார்கள். அதன் பதில் சொன்னவுடன் அவர் ஒத்துக்கொண்டார்.
லாஸ்லியா எனக்கு பழக்கம். நான் இந்த கேரக்டர் சொல்லி அனுமதி எல்லாம் கேட்காமலே நடிக்க கூப்பிட்டேன். அவர் நம்பி வந்தார். நடிகர் ஹரிகிருஷ்ணன் பேசும்போது, சினிமாவில் எனக்கு பிடித்த அனைவருக்கும் இங்கு வந்துள்ளார்கள். அவர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த திரைப்படம் ஆரம்பிக்க 3 நாட்கள் இருக்கும்போது தான் ஜோஷுவா அழைத்தார். அவர் இந்த கதை சொன்ன போது எப்படி இந்த கேரக்டர் செய்ய போகிறேன் என பயமாக இருந்தது. அவர் சொல்லும் கதைகள் எல்லாமே கொஞ்சம் பயமாகவே தான் இருக்கும். ஜோஷுவா எனக்கு நல்ல நண்பர். அவர் நானும் அயனாவரத்தை சேர்ந்தவர்கள். என் அப்பா ஆபாவாணன் படங்கள் பற்றி சொல்வார். அந்த படங்கள் எல்லாம் ஒரு இம்பேக்ட் கிரியேட் செய்யும். அதுபோல தான் நான் ஜோஷுவாவை பார்க்கிறேன். இந்த படம் எப்படி வரும் என பயம் இருந்தது. தினமும் ஜோஷுவாவை கேட்டுக்கொண்டிருப்பேன். இந்த மாதிரி கதைகள் கண்டிப்பாக திரையில் பேசப்பட வேண்டும். யுகபாரதி அண்ணன் மிகப்பெரிய ஆதரவாக இருந்தார் என்றார். நடிகை லாஸ்லியா பேசும்போது, தயாரிப்பாளர்கள் ஹரிபாஸ்கர், கோமலா மேடம் இருவருக்கும் என் நன்றிகள். எனக்கு இந்த வாய்ப்பை தந்த இயக்குனர் ஜோஷுவாவிற்கு நன்றி. அவர் நினைத்தது போல இந்த கதாபாத்திரம் செய்திருக்கிறேன் என்றார். நடிகை லிஜோமோல் ஜோஸ் பேசும்போது, ஜென்டில் உமன் டைட்டில் போலவே நிறைய பேரின் பார்வையை மாற்றுகின்ற படமாக இப்படம் இருக்கும். இந்த கேரக்டருக்கு என்னை தேர்ந்தெடுத்த ஜோஷுவாவுக்கு நன்றி. யுகபாரதி அண்ணனுக்கு நன்றி. இங்கு வந்து வாழ்த்திய அனைவருக்கும் நன்றி என்றார். Komala Hari Pictures and One Drop Ocean Pictures நிறுவனங்கள் சார்பில் தயாரிப்பாளர்கள் Komala Hari, Hari Bhaskar, P N. Narendrakumar and Leo Lokam Netaji ஆகியோர் இப்படத்தை தயாரித்துள்ளனர். வரும் மார்ச் 7ஆம் தேதி உலகமெங்கும் இப்படம் திரைக்கு வருகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.